சொல்லு இல்லாட்டி நாட்டை விட்டு பாகிஸ்தான் ஓடு நீ ஓடுறா உன் அப்பா பாட்டன கூட்டிட்டு ஓடு அத்வானிக்கு சொந்த ஊர் லாகூர் கூட்டிட்டு போ நீ போ நான் பிறந்தது இங்க எங்க அப்பா பாட்டம் பிறந்தது இங்க நான் என்ன பாகிஸ்தானுக்கு போனோம் வந்தே மாதிரி சொல்லு எப்படி சொல்லுவேன் பந்தே மாதிரி என்னது அது நாட்டு பற்றி சம்பந்தப்பட்டதா அதுக்கு தேசத்துக்கு ஏதாவது இருக்குதா அரசியல் சாசன சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கா அதுல தேசிய கீழமா இந்தியாவுடைய பச்சுக்கிறது ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா ஒரு மண்ணும் கிடையாது மண்ணங்கட்டி கிடையாது காளியம்மா துர்க்கையம்மானு நீ வணங்குகிற சில தெய்வங்களை வணங்குறது வந்தே மாதத்துக்கு அர்த்தம் வந்தே மாதரம் என்போம் தேசிய தாயே வணங்குதல் என்போம் பாரதியார் விளக்கம் தான் கொடுப்பேன் பூமியை வணங்கு தேசத்தை தாயா மதிச்சு வணங்கு நான் எப்படி வணங்குவேன் இந்த பூமியை இந்த வானத்தை இந்த சந்திரனை இந்தசூரியனை உங்களை எங்களை மரத்தை மட்டையை மனிதர்களை அனைத்தையும் படைத்தாளுகிற எல்லாம் வல்ல ரப்புல் மட்டுமே வணங்குவோம் என்ற கொழுகையோடு இருக்கிற நாங்கள் வந்தே மாதர என்று தாயை வணங்குகிற பாடலை படிப்போமா லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் என்ற ஏகனை தவிர எவனுமில்லை என்று உரத்துச் சொல்லுகிற நாங்கள் எங்களை பெற்ற சொன்னாலும் அதை காலில் போட்டு நசுக்குவோமே தவிர நீ வந்து சொல்ல கேப்பமா வந்தே மாதிரம் பூமி தாய் தேசிய தாய் பூமி வந்து தாயா உங்களுக்கு மாதாமா பூமி மாதா மாதா மேல எதிர ஆய் போற நீ மாதா தானே உங்க அம்மா மேல நீ போலமா வோ அதுவும் வந்து சேர்ந்துருமே திரும்ப மாதா கிட்ட